எல்லாம் அமைதியா மேடையில யாருமே இல்லை. சரி சரி சரி, நிக்கிற கிடல என்ன பண்றது? உங்க எல்லாருக்கும் வணக்கம். நீங்க எல்லாம் நல்லா இருந்தா நாங்க எல்லாம் நல்லா இருக்க முடியும். முதல் உங்க எல்லாருக்கும் வணக்கம். நாலு பேருக்கு வணக்கங்க.
வணக்கம்.
ஏன் எல்லாரும் இப்படி அழுத மினிக்குன்னு உட்காந்துருக்கீங்க? சரிங்க, ஸ்மைல் ப்ளீஸ். ஹலோ, பொட்டி கடைக்கார். பொட்டி கடைக்காரா?
பொட்டி கடைக்காரா?
இல்ல, பொட்டிக்கார்.
என்ன வேணும்? குச்சி மிட்டாய் வேணுமா, குருவி ரொட்டி வேணுமாம்மா?
பொட்டிக்காரங்கிறத அந்த ரொட்டியெல்லாம் இல்லைங்க.
வேற என்னம்மா உனக்கு வேணும்?
பொட்டிக்காரங்கிறதுக்கு பொட்டி கடைக்காரன்னு வந்துருச்சு வாயில. சரி, வந்தவன் ஆடுத்த குடும்பம் தாக்கல உள்ளோட்டமான்னு இருக்கணும். ஆரம்பமா? ஏன் எல்லாம் நாடகம் பக்கம் வந்த மாதிரியே உட்காந்துருக்காங்க?
எல்லாம் நாடகம் தாம்மா பாக்குறாங்க.
நான் நம்ம முடிஞ்ச நாடகமா நடத்துவோம், இல்லைன்னா கராட்டமா நடத்துவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நீ எதுக்கு வந்திருக்க? நாடகம் பார்க்கவா?
ரெண்டு நான் பார்ப்பேன், அப்படியே தூங்குவேன்.
சரிம்மா.
ஆரம்பிச்சுமா? கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி. ஹலோ,
கல்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு தின்பே நடி, ஓஞ்சி போறே நடி முன்ன ஒரு தடவை காஞ்சே போறே நடி உன்னை காணாத பொழுதுமில்ல.
உன்னை ஒரு தடவை பார்த்ததில்லே,
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி,
கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
வரத்தேனி ஒரு ஊரா
பார்க்காத பொண்ணும் இல்லே,
அங்க வர போனே நீ கிடைச்ச,
அட ஒன்னும் யாரும் இல்லே.
வரத்தேனி ஒரு ஊரா
ஏ பார்க்காத பொண்ணும் இல்லே,
அங்க வர போனே நீ கிடைச்ச,
அட ஒன்னும் யாரும் இல்லே.
ஊரெல்லாம் பார்க்கும்படி
அட கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒண்டி மட்டும் உன்னை பார்க்க
ஏதாப்பால போட்டுக்கலாம். போடுறா
அடி சிரிக்கும் சிங்காரியே 100 ரூபாய்க்கு சீசன் இல்ல மாம்பழமே,
100 ரூபாய்க்கு சில்லற கோடு, உங்கண்ணத்தை பறிக்க வீடு.
அட கண்ணிமைக்கும் நேரத்திலே
அட காதல் கொண்டே நடி.
நிப்பாட்டினா சங்கு நீங்க நிப்பாட்டுறது இல்லையா?
கையை படக்குன்னு எடுத்துரு, நான் குதிச்சு நிப்பாரு, நீங்க நிப்பாட்டி. என்னங்க என்னங்க, ஒரு சில பேருக்கு நம்ம லவ்னால பொறாம. எனக்கு தெரியுது பொறாம. அண்ணங்க இல்ல, அதனால அப்படித்தான் இருப்பாங்க, கண்டுக்காதீங்க.
அப்பா
மல்ல பழக்கம் மாலையில இருப்பாங்க, அட வண்ணம் கொண்டே நட்சத்திரம்,
அழகானது நல்லாவே இருக்க மாட்டேன். வல்ல வழக்கும் வாழையல இடுப்புக்கு அழகானது
மல்ல பழக்கம் மாலையில அழகானது, அட வண்ணம் கொண்டே நட்சத்திரம்.
ஆனது ஒளிரும் பெண்ணானது
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது, என் எண்ணமெல்லாம் ஒண்ணுதானே,
எதுவும் மெய்யானது போல ஆசை போடுது.
நான் தேடி பழக்கம் இல்லை,
நான் திருட நானே நடி
நீ பார்க்காத நேரத்துல
உன்னை பார்த்து ரசிச்சேன் நடி
கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டே நடி, கற்கண்டு நீ கையில் வந்தா கடிச்சு திம்பே நடி.
காதல் கொண்டே நடி அட கடிச்சு திம்பே நடி.
ஒன்லி டப்பாங்குத்து கிடையாது. என்னங்க என்ன தின்னுக்கிட்டே இருக்கீங்க வந்ததுலேருந்து?
கிடைக்கவே இல்லை.
ஆமா,
இன்னர்
சிரிச்சுக்கிட்டே ஏத்துங்க பாப்போம்.
பாடுறதே கேட்கல.
மிருதங்கர் அவர்களே, என்னது என்ன வாய் நிறைய புட்டை வச்சிருந்தா எப்படி பேசுறது கேக்கு?
சொல்லு சொல்லு.
என்னையா வந்ததுலேருந்து தின்னுக்கிட்டே இருக்கீங்க, என்னதையா திங்கிறீங்க? என்ன கொஞ்சம் கொடுங்கப்பா, பசிக்குதுப்பா. தாக்களை வேற மாதிரி மாத்தி விடுவோமா? ஒரு டச்சடு கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னாலே நான் வாரேன் முத்தம்மா,
ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா, உன் பின்னால நான் வாரேன் வாரேன்.
உகாதோர லோலாக்கு முத்தம்மா, அது சேதாரம் பண்ணுதடி முத்தம்மா.
ஓகாதோரா லோலாக்கு முத்தம்மா, அட சேதாரம் பண்ணுதடி குத்தம்மா.
நான் ஆட ஆட என் தங்கம் எப்படி வாசிக்குது பத்தியெல்லாம். பொட்டைக்காருக்கு பொறாமை, அண்ணன் இல்லை அதனால பொறாம தான்.
ஓரட்ட சட கூப்பிடுது முத்தம்மா. என்னால முடியலடா. ஆனா உலகத்திலே இது மாதிரி ஒரு ஜோடிய ஒரு சட கூப்பிடுது முத்தம்மா.
மாமாவும் பொண்ணு. இல்ல எனக்கு என்ன சந்தேகம்னா நான் தானே ஆடிக்கிட்டேன், அதுக்குள்ள பப்புனு வந்துட்டாரே.
என்ன அது கண்ணம் கருகிலியா? ஒரு பாட்டு போட்டிருக்காங்க, பாடணுமா?
என்னவா இருக்கும்? அது நீங்க தான் எழுதுனீங்களா? ஆ, ஊர்க்காரங்களா? என்ன எழுதுனீங்க நீங்களே சொல்லிருங்களே, புரியவே இல்லைங்க.
இது என்ன அது கண்ணம் கருகிலினா என்ன அது? ஓஹோ, எஸ் பால்ராஜ் ராமலிங்கம் அவர்கள் இங்கே ஆடல் அரசியாக நடிக்கும் எனக்கா?
நான் தானா? அச்சிச்சோ, அங்கேயா?
முத்துக்குமுத்தாக பண்ணதுக்கா?
முத்துக்கு முத்தாக.
இந்த பாடலை பாராட்டி, முத்துக்குமுத்தாக பாடலை பாராட்டி எஸ் பால்ராம் ராமலிங்கம் அவர்கள் எனக்காக 100 ரூபா கொடுத்த அண்ணா அவர்கள் நன்றினே, நன்றினே.
ஐயோ என்ன அப்புறம் குழப்புறீங்க. ஆமா ஆமா ஆமா, எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு தானே வரப்போகுது. எனக்கு வந்தா உனக்கு வந்தா எல்லாம் ஒன்று தானே. ஆனா மச்சான ஒரு பார்வை பார்த்துக்கையே,
மச்சான்னு சொல்லும் போதெல்லாம் என் கவட்டையில கட்டரும்பு கடிச்ச மாதிரி இருக்கு.
பார்த்து வேற எதுவும் பிடிக்க போடாம.
சி,
மாமாவும் பொண்ணு கொடு.
யாருக்குமா இவர்கிட்ட கொடுத்துட்டா?
It's me.
ஆனா வரலாறு
மாமாவும் உனக்கு பொறாம
இரு வேற. ஆனா வரலாறு காணாத கூட்டம் வரும் உங்க கல்யாணத்துக்கு இந்த கப்ளிங் மண்டைய பார்க்க.
என்ன? அந்த மண்டையை பார்க்கும் போதா? இந்த வரேன்.
லா, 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 லா. அண்ணே வந்தோடனே அளந்து பாத்தியே என்னண்ணே?
நம்ம கோயில் செவர் எப்படி இருக்குன்னா முத முத சாமியை கும்பிட்டு தான் எந்த ஒரு போரும் போடுவேன்.
சாமி சாமியை கும்பிடணும்னா சாமியை தனியா கும்பிடணும், என்ன எதுக்கா கும்பிடுற?
எத்தனை இன்ச்சு எத்தனை அடினே?
ஆனால் அருமையான வம்பலை.
என்ன
ஆனால் குனிஞ்சுக்கிட்டு அடிக்கிறதுக்கு நல்லா இருக்கும்.
என்னதுங்க? எதா இருந்தாலும் முழுசா சொல்லு, எனக்கு பயந்து வருது.
ஏன்னா குனிஞ்சு கப்ளிங்க வெற இப்போ தானே வெல்டிங் வச்சுருக்கேன்.
ஏ ஊர் ஊரா அந்த பேர் பரவிருச்சியா?
ஏய் வண்டி இன்னும் 3 மாதம் எப்சி போல. ஆனால் ஓனர் சாவியை கொண்டு போயிட்டு அப்போ சாவியை பற்ற வைக்க கொடுத்துருக்கேன்.
எந்த சாவி? சாவி இல்லாம தான் வந்திருக்கேளா?
என்ன நாடகம்?
தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா, இந்த சூரிய வலிக்கு காத்தில விழுந்தது மாமி, என் கண்ணை கட்டி காட்டில வந்தது சாமி சாமி சாமி.
சாமி
ஏ சாராயத்தை ஊத்து சன்னாலத்தாப்பா, ஏ சாராயத்தை ஊத்து சன்னாலத்தாஞ்சா.
சாராயந்த ஊத்து தன்னால தான் சாத்து.
ஏ தண்ணி தொட்டி தேடி வந்த கண்ணு குட்டினா.
எங்க அண்ணே அதனாலதான் வருத்தப்படுறான்.
அவனுக்கு ஒரு கால் கிலோ கொடுக்கலாமா? கொஞ்சம்
என்னது அண்ணனுக்கு போய் யாராவது காய்க்கில கொடுப்பாங்களா? முழுசா அண்ணனுக்கு தான்.
நிறைய பேர் அப்படித்தான் கூட்டிகிட்டு ஓடிட்டு ஒருத்தன் மானாமலேருந்து கோயம்புத்தூருக்கு பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டேன்.
சரி.
அப்புறம் அவன் அப்பா போன அடிச்சு செரு பிஞ்சு போகும், அது உனக்கு பெரியத்த மக வேணும்டான்னு அவன் சொல்லிட்டேன்.
ம்.
முழுகாமல் இருக்குப்பா, வளகாப்புக்கு வரும்போது வீட்டில் விட்டுருப்பான்ட்டேன்.
அப்ப குழந்தை பிறந்தா என்ன முறை சொல்லி கூப்பிடும்?
ஏ முறை இல்லாமல் நாட்டில் நடக்குது.
மாமான்னு கூப்பிடுமா? அப்பா என்னையா முறை இல்லாம நடக்குது? என்ன எங்க அண்ணனை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா? நாங்க எஜுகேட்டட் ஃபேமிலி, கிழிச்ச கோட்டை தாண்டவே மாட்டோம்.
ரொம்ப முக்கிட்டு பேசாத, சிறுநீர் தெரிச்சு போங்க.
யாருக்கு தெரிக்குது? தெரிக்கிற தெரிக்கிற அளவுக்கா இருக்குது.
மச்சான் மச்சான், இன்னைக்காவது என் தங்கச்சியை நல்லா கட்டி பிடிப்பீங்களா மச்சான்?
என்னப்பா
ஏன் எங்க அண்ணனை எப்படி வளர்த்து வச்சிருக்கேன்னு.
நான் போய் திண்டுக்கல்ல மாத்திரை ஓட்டு வரவா?
மாத்திரை எதுக்கே மாத்திரை போடுற?
எத்தனை மாத்திரை மச்சான்?
கட்டி பிடிக்கிறதுக்கெல்லாமா மாத்திரை போடுவாங்க?
இல்லை மூளை பவுத்துறோம் அதுக்காக.
யாருக்கு? உங்களுக்கா?
ஏ ஜெயா, நான் மட்டும் ஒத்தையில நிக்கிறேன்னு நினைக்காத.
என்னங்க ராதா?
மாத்திரை போட்டு தான் நிக்கிறான்.
ஏ அதே மாதிரி நானும் ஒத்தாள நிக்கிறேன்னு நினைக்காத. எங்கத்தா நம்ம பொம்பளை வர்க்கத்தெல்லாம் காணா. அந்த உட்காந்துருக்கு. அந்த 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 கையை தூக்குது. தூக்குங்கத்தா, எனக்காக நம்ம வர்க்கம்ல கையை தூக்குங்க பாப்போம்.
புருஷங்க வளப்பு சரியில்லை.
புருஷங்க வளர்ப்பு சரியில்லையா?
இவ்வளவு கூட்டத்தில் பொம்பளை எவ்வளோ ரப்பு எடுத்து நீ கை தூக்குவ?
பெத்தவங்க வளர்ப்பு தானே சரியில்லைப்பா, நீ என்ன புருஷன் வளர்ப்பு சரியில்லைங்கிற?
யார் யார் புருஷங்கிட்டே ஊமை குத்து வாங்குறியோ தூக்கல. ஆனால் ஏன் ஆண் ஒர்க்கு அப்படி கிடையாது.
வேற எப்படி?
ரெண்டு பேரும் சட்டியை கலட்டி எறிங்கப்பா, தலை வாடி எடுத்து செத்து போவேன்.
ஏத்தா ஏத்தா எல்லாம் கையை தூக்குங்கத்தா பாப்போம். கையை தூக்குங்கத்தா. நல்லா தான் தூக்குங்கத்தா. என்னத்தா ரெண்டு பேருக்கு மேல தூக்க மாட்டேங்கிறீங்க?
கையை தூக்குனேன்னா காசை வெட்டி போட்டு மடப்புரம் காலி போயிடல. ஏன் ஆண் வர்க்கம் பூரா பாரு, காலை தூக்கு.
என் பெருக்கு பெண் வர்க்கம் புள்ள கை தட்டு, கை தட்டுதா தடுதா தடுதா தடுதா.
ஏ
பாரியா பாரியா, எனக்கு எப்படி கூட்டம் இருக்கு பாரியா பாரியா பாரியா.
அப்படியே வந்து இவ்வளோ கற்பழிச்சிட்டு போ.
ஏய் யார கற்பழிக்க சொல்ற?
பாரு, நீக்கரோட மோசமா இருப்பேன்.
நான் கொண்டே புடியே பாத்துக்க.
அவனால முடியாட்டாலும் கம்பியை தூக்கிட்டு வர
நீங்க கற்பழிக்கிற வரைக்கும் என் கை நான் புளியங்கா பறிச்சிட்டு இருக்குமா? இங்க பாரு, நான் கராத்தேல கம் கும்லாம் பழகிருக்கேன்.
பாரு. அந்த அண்ணன் கற்பழிஞ்சோன்னா காப்பா கழட்ட போறாப்புல பாரு.
கும் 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 பழகிருக்கேன், சும்மா இல்ல.
இவ பூரா உன் லைனுக்கு தேவை வரிசையில் இருக்கா அவரு. அண்ணே உனக்கு 70வது டோக்கன் ஏறு.
வரிசையில் உட்காந்து என்ன பண்ண போறாங்க? ஏ 70 டோக்கன் ஓடிடுச்சா? என்னையா சொல்லிக்கிட்டு இருக்க?
ரெடி மியூசிக். வெற்றிவேலு முருகனுக்கு அரோகரா.
அரோஹரா.
அரோகரா.
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தில் வடிவேல அவன் போறாடே.
சின்ன சின்ன முருகையா, சிங்காரே முருகையா, கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் வடி வேலனவே. சின்ன சின்ன முருகையா, சிங்காரே.
ஒன்னா படித்தளம் ஆண்டி மொட்டை ஆண்டி, உனக்கு ஒரு வாரம் நான் தானே வேண்டி. அட ஆண்டி ஆண்டி தூத்துக்குடி போய் வர வேலவா, நான் திருச்செந்தூர் அழிக்கிறத குளிக்கவா.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம், அந்த குண்டல கொண்டாட்டம் கொண்டாட்டம்.
அது பால் குடத்துக்கு பால் கவச்சிக்கு வரத்தையும் செய்யும்.
குன்றத்திலே குமரனுக்கு கொண்டாட்டம். வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா.
சொல்லுங்க சொல்லுங்க.
சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், சந்தனம் பூசுங்கள் குங்குமம் சூடுங்கள், அழகனை பாருங்கள்.
அரோகரா. கந்தனுக்கு
கந்தனுக்கு வேல் வேல் முருகனுக்கு வேல் வேல்.
கந்தனுக்கு வேல் வேல், முருகனுக்கு வேல் வேல்.
வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வெற்றி வேல் முருகா, வேல் முருகா வேல் முருகா வேல் முருகா.
ஏய்,
அரோகரா
அவன் வேலை குத்திட்டு உன்கிட்ட கோல் குத்த
அதால எங்க வந்து அடிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்க. என்ன சொன்னீங்க?
அவனுக்கு முகம்.
ஐயோ உருவிருச்சு, உருகுதே உருகுதே.
ஏய், முட்டையாண்டி அவன் தான், கோமனையாண்டி அவன் தான்.
கோமனாண்டியா?
பாரு, குண்டு குண்டு லாலா.
What is this?
ஏய் புடிச்சுக்க, கொஞ்சம் புடிச்சுக்க.
யாரு எதை பிடிச்சுக்க?
அவன் மடுவை புடி.
என்னங்க சொல்றீங்க?
ஏய் சுவிட்சி ஆஃப் பண்றீங்களா?
எங்க வேலைகளை என் வாயில குத்திர போது பேசாம.
அதான் ஆட்டோ சுவிட்சி. டேய் இருடா. குண்டு குண்டு லாலா குடிகாக்க வாரா, கோவில் கொண்ட ஜக்க தேவி குள்ளங்காக்க வாரா. ஏ கோவில் கொண்ட அடி ஜக்க தேவி குடங்காக்க ஊரா.
வாடா.
குண்டு குண்டு பழனி மலை ராரா லாலாட்டி லாலா. ஏ குடியாக்க வாரா, கோவில் கொண்ட தேவி தூக்குங்காடா குன்னக்குடியானே.
அரோகரா.
அரோகரா
குன்னக்குடி மலை மேல குடி கொண்ட குமரா பால் குடம் தூக்கி ஆடுறான்டா.
அரோகரா அரோகரா.
ஏ அது பேட்டரி லோவானா அப்படித்தான். பேட்டரி லோவானா ரெண்டு சுண்டு சுண்டு தான் நிற்கும்.
பேட்டி லோரசரி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு?
அவன் ஒன்ன பண்ணத்தே வந்தவன்டா முண்டை.
பால் காவடிகள் ஆடி வரும் ஆட்டத்திலே முருகா.
இந்த அவ்வளோதான்.
ஐயோ பல்ல கட்டிக்கிச்சு மாமா.